ஆமாம், அது நம்பி
நம்பிக்கைன்னா டாட்டா, டாட்டானா நம்பிக்கை.
இந்த 3 பிரீமியம் விடுறதுனால என்னோட 80 வயசு வரைக்கும் 1 கோடி ரூபா சொத்து வாங்கி வச்ச மாதிரி இருக்கு.
எல்லா லைஃப்பையும் செக்யூர் பண்ணுற ஒரு இன்ஃபர்மேஷன்.
பெண்ணும் சன்னும் கைவிட்டா கூட பென்ஷன் கைவிடாதுங்க.
ஆமாம். எங்கே நான் வர சொல்லிட்டு
தம்பி, ஆக்சுவலாக ஒரு பழமொழி ஒன்று இருக்குது தெரியுமா?
பழமொழியாண்ணா?
இருந்தாலும் மறைந்தாலும் ஊர் சொல்லணும்.
எம்ஜிஆர் சொன்னதுண்ணா.
எம்ஜிஆர் சொன்னதுதான் தம்பி, ஆனால் நம்ம வீட்டில் சொல்லணும்ல, அதுதான் உன்னை இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஆமாண்ணா, ஊர் சொல்லாமல் ஊடு சொல்லணும்.
ஆமாம்,
என்னன்னா அவங்க தான் கழுவிகள்.
கழுவி கழுவி ஊத்துனாலுமே நல்ல விஷயம் ஒன்று பண்ணியிருக்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்
அப்படி சொல்ல வைக்கிறதுக்காக தான் நான் இப்போ உன்னை இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஓகேண்ணா.
ஆமாம் சரி.
அண்ணா அது உங்கள் வீட்டில் உங்களை சொல்லணும், நான்
ஆ இல்லை தம்பி, இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே எல்லாத்து வீட்லேயும் சொல்லணுன்றதுக்காக தான் இதை ஒரு விழிப்புணர்வாகவே எல்லாத்துக்கும் காட்டிடலாம் அப்படின்ட்டு தான் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஓ, இன்னைக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்.
இன்னைக்கு ஒரு இன்ஃபர்மேஷன், இன்னைக்கு ஒரு வித்தியாசமான இன்ஃபர்மேஷன், எல்லா லைஃப்பையும் செக்யூர் பண்ணுற ஒரு இன்ஃபர்மேஷன்.
சூப்பர். ஓ சூப்பர்ண்ணா. டாட்டா
டாட்டாவை பற்றி என்ன நினைக்கிறேன்? ரட்டன் தாத்தா
அண்ணா அவர் லெஜெண்டுண்ணா. அவரை பற்றி என்ன?
அவரோட கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம்.
ஏஐனா ஆர்டிஃபிஷியலாண்ணா?
இல்லை தம்பி, இது வந்து ஒரு ஹாங்காங் கம்பெனி.
ஓகேண்ணா.
டாட்டா வந்து இந்தியன் கம்பெனி. அவர் என்ன பண்ணிட்டாரு, டாட்டா வந்து எத்தனை வருஷமா இருக்குன்னு தெரியும்ல, 100 வருஷமா இருக்குல்ல.
ஆ இருக்குண்ணா.
அதே மாதிரி வெளிநாட்டில் எந்த கம்பெனி இருக்கு அப்படின்றத பார்த்து நல்லா ஆராய்ச்சி பண்ணி அவங்களோட டைஅப் பண்ணி ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த டாட்டா ஏஐயோட டைஅப் பண்ணி டாட்டா ஏஐ அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க.
ஓகேண்ணா.
ஸோ இதில் வந்து நான் ஒரு பிளான் எடுக்கலான்னு இருக்கேன் தம்பி, ஃபேமிலி செக்யூர் பண்ணுறதுக்காக. அதனால தான் தம்பி இந்த டாட்டா ஏஐ அப்படின்னு ஒரு கம்பெனி வந்து நம்ம ரத்தன் டாட்டா ஆரம்பிச்சிருக்காரு. ஏன் இதெல்லாம் உன்கிட்ட சொல்கிறேன்னா, யூஸ்வலாகவே ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனினா வந்து சில நாம்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கும். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் இவர் வைக்கிறது தான் நாம்ஸ். என்ன நாம்ஸ்னா, ஏழை எளிய மக்கள்ல இருந்து மிடில் கிளாஸ் பீப்புள்ல இருந்து ஹை கிளாஸ் பீப்புள் வரைக்கும் எல்லாருக்குமே காமனாக எது நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு, அதாவது தான் கஷ்டப்பட்டதை எல்லாத்தையும் அனுபவமாக வச்சு நிறைய இன்சூரன்ஸ் பாலிசிக்கு சொல்லியிருக்காரு.
டாட்டா நானோ மாதிரி.
எஸ் கரெக்டு. டக்குன்னு டாட்டானாலே நம்ம நானும் தானே ஞாபகத்துக்கு வருது.
ஆமாண்ணா.
ஸோ அந்த மாதிரி
ஏன்னா அது நம்மளும் வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் எல்லாருமே. 1 லட்ச ரூபாய் தானே தம்பி?
ஆமாம். நான் இதை சொல்லணுன்ட்டு இந்த கார் வீடியோலேயும் இதை சொல்ல மறந்துட்டேன். நான் மறுபடியும் டாட்டா நானோ வருது அப்படின்னு நிறையா சேனல்ஸில் இதுல எல்லாம் வந்துட்டுருக்குண்ணா.
ஓகே.
அஃபிஷியலாக அவங்க யாருமே அப்படி டாட்டா கம்பெனிலேருந்து இந்த மாதிரி நானோ வருது அப்படின்னாலாம் அவங்க சொல்லவே இல்லை.
ம்
இவங்களா அப்படியே லைக்குக்காகவும் அந்த மாதிரி இன்னும் அவங்க ஐடியாவே இல்லைண்ணா.
பண்ணிரு. ஓகே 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 ஓகே. அவங்க ஐடியா இல்லை, வேற ஏதாவது பண்ணலாம்.
ம் மறுபடியும் நானும் வர்றதுக்கு அவங்க எதுவும் சொல்லலைண்ணா, இருக்கிறோம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
சொல்லலை. அதான் அதான் அதான். சரி தம்பி, டைம் ஆகிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள ஒருத்தர் வெயிட் பண்ணுறாரு, போயிடலாமா?
பாருங்க.
Welcome சொல்லிடலாம். Welcome to Yogam Vlogs.
Welcome to Yogam vlog.
தம்பி, சார் பேர் தேவா.
ஆ.
எனக்கு நிறைய ஃபினான்ஷியலாக நிறைய அட்வைஸ் பண்ணுவார். இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் இதில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் கொடுப்பாரு. அதில் ஒரு பிளான் வந்துட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சிருக்கேன். உனக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் சார்ட்ட இப்போ கேட்டுக்கோ. நான் ஒரு பிளான் போட போகிறேன். அது வந்துட்டு அதில் சார் சொல்கிறது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம்.
இல்லை சாரு முதல்ல எல்லா பிளானும் சொல்லிட்டுனா அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ?
ஆ சரி, அந்த சட்டம்.
Good evening. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம டாட்டா அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம் பிளான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
டேர்ம் பிளான் அப்படிங்கிறது தெரியுங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா இதுக்கு மேலே? இல்லை, ஓகே. டேர்ம் பிளான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வீலர், கார், 4 வீலர் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் எடுப்போம். ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனால் மட்டும்தான் கிளைம் பண்ணுவோம், கரெக்டுங்களா?
ம் ம்
அந்த இடத்துல வண்டி இருக்குது, வெஹிக்கிள் இருக்குது. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹியூமன் மனிதர்கள் இருக்காங்க.
ம்
பியூர் டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் இருக்கேன், டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன், என் ஃபேமிலிக்கு நான் இல்லை அப்படின்னா என் ஃபேமிலிக்கு ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமாக போயிடுது, ஓகேங்களா? இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது இன்கம் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட் தான் இன்சூரன்ஸ். இப்போ இது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வயசுக்கு தகுந்த மாதிரி மாறுங்க. 20 வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 45 வயசு வரைக்கும் இருக்கீங்க, ஒரு ஏர்னிங் பர்சனாக இருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேர்ம் பிளான் ஃபோக்கஸ் பண்ணலாம், ஓகேங்களா? சம்பாதிக்கக்கூடிய நபர் இருக்கிறாரு, அவர் இல்லை அப்படின்னா அவங்க ஃபேமிலி சஃபர் ஆகக்கூடாது, இதுதான் கான்செப்ட். இப்போ இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் படித்து முடிச்ச உடனே IT company மற்ற இதுக்கெல்லாமே ஒரு ஏர்னிங் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அப்படிங்கும்போது ஒரு சின்ன வயசுல ஒரு ஏர்னிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டேர்ம் பிளான் லிமிடெட் பேல போட்டுக்கிட்டாரு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கட்டுவார்னு வச்சுக்கோங்க. 10 வருஷம் 12 வருஷம் கட்டுறாருன்னா அவரோட 80 வயசு வரைக்கும் 85 வயசு வரைக்கும் ஃப்ளெக்சிபிள் இருக்குது. எனக்கு 100 வயசு வரைக்கும் வேணுமா எடுத்துக்கங்க, இல்லை 80 வேணுமா, 85 வேணுமா, 70 வேணுமா, அவர் ஃப்ளெக்சிபிள் பண்ணிக்கலாம். இல்லை நான் ப்ரீமியம் கட்டுறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 10 வருஷத்தில் கட்டிக்கிறேன், இல்லை ஒரு 20 வருஷம் வரைக்கும் கட்டிக்கிறேன். 10 வருஷத்தில் கட்டினாருன்னா அந்த அமௌண்ட் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே 20 வருஷம் கட்டிக்கிட்டாருன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அந்த மாதிரிங்க ஃப்ளெக்சிபிள் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம லிமிடெட் போட போகிறோம் அப்படின்னா இப்போ 20 வயசில் வர்றாரு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்தில் கட்டி அவர் ஃப்ரீ ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் மேரேஜ்லாம் நடந்தால் கூட ஃபைனான்சியலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் கட்டி முடிச்சிடுறாரு. ஒரு 1 கோடி ரூபா கவரேஜுங்கிறது ஒரு சொத்து வாங்கி வச்ச மாதிரி தாங்க, ஓகேங்களா? ஃப்ளெக்சிபிளாக இருந்துடுறாரு. இது வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 20 வயசு பையன் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறாரு அப்படின்னா அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பியூர் டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்னா ஒரு 20,000 ரூபா தான் வரும். அதுவே டேர்ம் இன்சூரன்ஸில் வந்து ஒரு 3 கான்செப்ட் இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு என்ன வயசாகுது?
35.
இப்போ 20 வயசுக்கும் சொல்கிறேன், 35 வயசுக்குமே சொல்கிறேன். 20 வயசுக்கு பியூர் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறாரு அப்படின்னா லிமிடெட் பேவில் அவரோட 80 வயசு வரைக்கும் எடுக்கிறாரு. ப்ரீமியம் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 20,000 ரூபா தான் வரும். பணம் கட்டுவார், 12 வருஷம் பணம் கட்டுவார், அவரோட 80 வயசு வரைக்கும் கொடுத்துட்றோம்.
ம்
இதில் ஏதாவது ரிட்டர்ன் கிடைக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா எதுவும் ரிட்டர்ன் கிடைக்காது, ஓகேங்களா?
ஓகே.
எனி கைண்ட் ஆஃப் ரிஸ்க்கு அப்படின்னா அவங்க ஃபேமிலிக்கு 1 கோடி ரூபா கொடுத்துட்றோம்.
ம்
அப்படி எதுவுமே ரிஸ்க் ஆகலையா, எதுவுமே கிடைக்காது. அவரோட 80 வயசு வரைக்கும் கவரேஜுங்கிறது இருக்கும். இது ஒரு கான்செப்ட்.
இல்லை, இப்போ நான் 20,000 ரூபா இயர்லி கட்டிட்டு இருந்தால் 12 வருஷம் நான் கட்டிடுவேங்களா?
கட்டுனதுக்கு அப்புறம்
கட்டுனதுக்கு அப்புறம் அந்த பாலிசி 80 வயசு வரைக்கும் லைவ்ல இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? 79ல ஏதாவது ரிஸ்க்னாலும் என் ஃபேமிலிக்கு 1 கோடி ரூபா கொடுத்துருவோம்.
ம்.
40 ரிஸ்க்னாலும் 1 கோடி ரூபா கொடுத்துருவோம்.
ம்.
80 வயசு வரைக்கும் அந்த 1 கோடி ரூபா கவரேஜுங்கிறது அவர் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆனால் நான் 12 வருஷம் கட்டிட்டு அப்படியே விட்டுறலாம்.
கட்டுனா போதும்.
ஓ, okay sir.
இது ஒரு Concept.
Okay sir.
இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கட்டின பணத்தை மட்டும் திரும்ப கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ம்.
ஓகேங்களா? அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே 20 ரூபா கட்டுறீங்களா, இன்னொரு 5000 ரூபா சேர்த்து கட்டுங்க, 25,000 ரூபா கட்டுவீங்க.
25,000. ஓகே.
அதே 20 வயசு பையன் 25,000 ரூபா கட்டுறாரு, 80 வயசு வரைக்கும் 1 கோடி ரூபா கவரேஜ் கொடுத்துட்றோம். இதுக்கு ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா வருஷம் 25,000 ரூபா கட்டுறாரு, 12 வருஷம் தான் கட்டுவார்.
ம்.
பட் அந்த 12 வருஷத்தில் கட்டி முடிச்சுட்டு 81ல் லைவ்ல இருக்கார் அப்படின்னா அவருக்கு அந்த கட்டின பணத்தை மட்டும் ரிட்டர்ன் கொடுத்துட்றோம் நம்ம.
ம்.
பிட்வீன் கேப்பில் ஏதாவது ரிஸ்க்கு அப்படின்னா அவருக்கு அந்த 1 கோடி ரூபா நாமினிக்கு போயிடுது.
ம்.
ஓகேங்களா? இது ரெண்டாவது கான்செப்ட். மூணாவது கான்செப்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பணம் கட்டுறேன், கட்டுற காலத்தில் எனக்கு க்ரோத் இருக்கணும். ஓகேங்களா? 20 வயசு பையன் பணம் கட்டுறாரு, டேர்ம் இன்சூரன்ஸ் கட்டுறாரு, எனக்கு க்ரோத்தும் இருக்கணும் கவரேஜும் வேணும் அப்படின்னு கேட்குறாரு அப்படின்னா இதுக்கு ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபா வரும். அப்படியே டபுளாக வரும். ஓகேங்களா? டபுளாக வந்தாலும் இப்போ 12 வருஷங்கும் போது ஒரு 6 லட்ச ரூபா கட்டியிருப்பாருங்களா?
ம்.
ஆனால் இதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிடுறேன். இதில் 12 வருஷம் கட்டுறோம்னு அக்ரிமெண்ட்டில் உள்ளே வந்துடுறோம். 5 வருஷம் பே பண்ணால் கூட போதும். அடுத்த 7 வருஷத்துக்கு எடுத்து கட்டக்கூடிய வாய்ப்பு இதில் இருக்குது. இப்போ 5 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2,50,000 ரூபா கட்டியிருக்காரு அப்படின்னா 6வது வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் 3.5 லட்சம் இருக்கும். அதுலேருந்து நம்ம எடுத்து கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம், அந்த ஆப்ஷன் இருக்குது. இல்லை நான் 12 வருஷம் கட்டிடுறேன், கட்டிட்டு அதுக்கப்புறம் எனக்கு அமௌண்ட் தேவைன்னா விட்ரா பண்ணுறேன், பண்ணிக்கலாம். அந்த மாதிரிங்க. இந்த பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரமரக்ஷான்னு சொல்லுவோம் நம்ம டாட்டாவில். இதுவும் நல்லா போயிட்டு இருக்கு.
ம்.
இது சம்பாதிக்கிற காலத்தில் கட்டிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு வேணுமா, தாராளமாக எடுத்துக்கலாம். என் பொண்ணுக்கு வந்து ஏதாவது மேரேஜ் செலவுக்கு வேணும், மொத்தமாக எடுக்கிறனால எடுத்துக்கலாம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா மணி பேக் பாலிசி மாதிரி தான்.
ம்.
நம்ம 12 வருஷம் கட்டிடுறோம், ஒரு 6 லட்ச ரூபா கட்டியிருக்கோம் அப்படின்னா 15 வருஷம் விட்ரா பண்ணிக்கலாம், 20 வருஷம் வேணுமா விட்ரா பண்ணிக்கலாம். ஃபண்டோட க்ரோத் நல்லாயிருக்கும். இது எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் 12 வருஷம் கட்டிட்டு 15 வருஷம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா கட்டியிருக்காருன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்துல இருந்து ஒரு 15 லட்சத்துக்குள்ள இருக்குது அப்படின்னா 15 வருஷம் வந்து ஒரு அமௌண்ட் தேவைப்படுது, 15 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா ஒரு 3 ப்ரீமியம் 1,50,000 ரூபாய் உள்ள வச்சுட்டு மீதி இருக்க பணத்தை விட்ரா பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ எனக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் 1 கோடி ரூபா சொத்து கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சுங்களா?
ம்.
நான் கட்டின பணத்துக்கு வட்டியோட எடுத்துக்கிறேன். இந்த 3 ப்ரீமியம் விடுறதுனால என்னோட 80 வயசு வரைக்கும் 1 கோடி ரூபா சொத்து வாங்கி வச்ச மாதிரி இருக்கு. இந்த பணத்தை எடுத்து அப்படியே வேற பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனால பண்ணிக்கலாம். அப்போ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எனக்கு 1 கோடி ரூபா சொத்து வந்துருச்சு.
ம்.
இந்த டேர்ம் பிளானை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கு கொடுக்க முடியும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருந்தால் ஐடி 3 வருஷம் பண்ணியிருக்கணும். சேலரிடாக இருந்தால் வருஷம் 5 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு கொடுக்கலாம். இதுதான் டேர்ம் பிளானை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய நபர் அவங்க ஃபேமிலிக்கோசரம் எடுத்து வைக்க வேண்டிய முதல் பாலிசி இதுதான்.
ஜஸ்ட் இப்போ இந்த தகவலை உங்களுக்கு சொல்லிடுறேன். பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? நான் இருக்கிறேன், என் ஃபேமிலியை பார்த்துக்குவேன். நான் இல்லை அப்படின்னா யார் பார்த்துக்குவாங்க? அந்த ஆகிற செலவுங்கிறது யாராலையுமே தடுக்க முடியாது. நான் என் குடும்பத்துக்கு பால் பாக்கெட் வாங்கணும், காய்கறி வாங்கி ஆகணும், அரிசி வாங்கணும், எல்லாமே நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் செலவு ஆகிறது ஆகிட்டு தான் இருக்கும். பட் அந்த இடத்துல எமோஷனல் ஃபீலிங்கை நம்ம இல்லைங்கிறத விட்டுருங்க. நம்ம அந்த கொடுக்கக்கூடிய பணங்கிறது 1 கோடி ரூபா வந்துச்சு அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டால் கூட 70 பைசா வச்சா கூட கிட்டத்தட்ட மாதம் 70,000 ரூபாங்கிறது நம்ம ஃபேமிலிக்கு வந்துடுது. எமோஷனல் ஃபீலிங் இருக்க தான் செய்யும். பட் ஃபைனான்ஸ் ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சஃபர் ஆக மாட்டாங்க. அதனால ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஏர்னிங் பர்சன் இருக்காருன்னா அவருக்கு டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது கம்பல்சரி எடுத்தே வைக்கணுங்க. எடுத்துடலாமா? நமக்கு இப்போ என்னென்ன வேணும்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களோட Aadhaar card, PAN card, mail ID, phone number, உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ், நாமினியோட டீட்டெயில்ஸ், இதெல்லாம் கொடுத்தீங்கன்னாவே நம்ம லாகின் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக சார். இப்போ ஐடி எல்லாம் ஃபைல் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது, அதாவது இப்போ நார்மலாக வேலைக்கு போயிட்டு ஒரு 15,000 சம்பளம் ஆனாலுமே ஒரு 10,000 ரூபாயிலேருந்து ஒரு 2,000 3,000 மிச்சம் பண்ணுறாங்கன்னு வைங்க, அந்த மாதிரி இருக்கிற ஒரு
அதாவது சார் அவங்க ஓகே இருக்கு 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 சார். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தையிலேருந்து 84 வயசு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே பிளான் கொடுக்கலாம். டாட்டாங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அவங்க என்ன சம்பாதிக்கிறாங்களோ 66% மக்களுக்கு தான் செலவு பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஏன் டேர்ம் பிளான் ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த 20 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே கிட்டத்தட்ட அவங்க சம்பாதிக்கக்கூடிய வயசுல ஒரு சேவிங்ஸுங்கிறது பண்ணிட்டு இருப்பாங்க. பட் டேர்ம் பிளான் ஒன்று எடுத்து வச்சுட்டு அந்த ஃபேமிலி சேஃப். அதுக்கு அடுத்தது இப்போ நான் எனக்கு ஒரு டேர்ம் பிளான் எடுத்துட்டேன். அடுத்தது என்ன பண்ணுவேன், என் ஒய்ஃபுக்கு சேலரிடு அது செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருந்தால் அந்த ஐடி பேப்பர்ஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லையா, நான் 3 கோடி ரூபாய் கவரேஜ் வச்சிருக்கேன், பட் நான் 1 கோடிக்கு தான் எடுத்திருக்கேன், என் ஒய்ஃபுக்கு எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா என்னோட இன்கம்மை பேஸ் பண்ணி அவங்களுக்குமே எடுக்கலாம்.
ம்
தேவைன்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை அவங்களுக்கு சேவிங்ஸ் பிளான் மாதிரி வேணும் அப்படின்னாலும் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் குழந்தைங்கள்லேருந்து வந்துடுறேன்.
ம்
ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு நான் எடுக்கணும் அப்படின்னா வருஷம் ஒரு ஈஸி கால்குலேஷனுக்கோசரம் ஒரு 1 லட்ச ரூபா கட்டுற மாதிரி சொல்கிறேன். 12 வருஷம் ப்ரீமியம் பே பண்ணுவாருங்க. 12 வருஷம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் 2 வருஷம் வெயிட் பண்ணுவீங்க. 15வது வருஷத்துல இருந்து 1,20,000 ரூபா அடுத்த 35 வருஷத்துக்கு கேரண்டீடாக வந்துக்கிட்டே இருக்கும். இதை மாதம் 10,000 ரூபா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வருஷம் வருஷம் 1,20,000 ரூபா வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் என் குழந்தைக்கு நான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா. கட்டுற காலத்தில் எனக்கு ஏதாவது ரிஸ்க் அப்படின்னாலும் கம்பெனி என்ன பண்ணுது, அந்த இடத்துல ஒரு சம்மர் ஷீட் கொடுத்துட்டு சேவிங்ஸ் பிளான் எல்லாமே நான் என்ன கொடுக்குறேன், 1 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா 11 மடங்கு கவரேஜ். அப்போ 11 மடங்குனா எவ்வளோ கிடைக்கும்? 11 லட்சம். 11 லட்சத்தை கவரேஜ் கொடுத்துட்டு டாடா கம்பெனி நமக்கு வசரம் நம்ம இல்லாத இடத்துல டாடா கம்பெனியை கண்டினியூ பண்ணுது. நம்ம பேமெண்ட்டை கட்டிட்டு 2 வருஷம் வெயிட் பண்ணி நம்ம ஃபேமிலிக்கு வருஷம் வருஷம் 1,20,000 ரூபாயை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுது.
ஓகே Okay sir, okay. அதாவது கட்டிட்டு இருக்கும்போதே இடையில ஏதாவது இஷ்யூ ஆயிடும்.
நான் என்ன கோலுக்கோசரம், எஸ், நான் என்ன கோலுக்கோசரம் இந்த பிளான் எடுக்கிறேனோ அது ஃபில் ஆயிரும் எங்கேயுமே.
ம் தடைப்பட்டு போகாது.
கரெக்ட், ஓகேங்களா. அந்த மாதிரி ஒரு பிளான் தான் இது.
என்ன பிளான்? இந்த பிளான் பேர் என்ன sir?
FG plus Fortune guarantee ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு அருமையான அட்டகாசமான பிளான்.
FG.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் என்னோட நாமினி வாங்கிட்டு இருக்காங்க, ஒரு 10 வருஷம் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க இல்லைனாலும் சட்டப்படியான வாரிசு என் பையனோ பொண்ணோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டினியூ ஆகும். அந்த ஃபேமிலிக்கு 35 இயர்ஸ் பணம் போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரிங்க அருமையான பிளான், அட்டகாசமான பிளான். கிட்டத்தட்ட அவங்க கட்டுறது 12 லட்சம் தான் கட்டுவாங்க. டோட்டலாக வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 59 லட்ச ரூபா வாங்குவாங்க நியர்லி.
ரெண்டு பிளானுமே செம பிளானாக இருக்குது. அப்புறம் சார் மூணாவது பிளான்.
மூணாவது பிளான். இப்போ குழந்தைக்கும் இப்போ பார்த்தாச்சு, டேர்ம் இன்சூரன்ஸ் 20 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் பார்த்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 45லேருந்து 84 வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு எல்லாமே பென்ஷன் மாதிரி.
பென்ஷன் மாதிரி.
ஓ!
இன்றைக்கி அரசு அதிக இதில் இருக்கவங்களுக்கே பார்த்தீங்கன்னா பென்ஷன் இல்லை.
பென்ஷன் இல்ல. ஆமாங்க சார்.
பட் நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயசானவங்களுக்கு எல்லாமே பிளான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தன் டாட்டா அருமையாக பிளான் பண்ணி நமக்கோசரமே கொடுத்துருக்காரு.
வேற லெவல். <laughs>
எப்படின்னு கேட்டிங்கன்னா 45 வயசில் ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா 12 வருஷம் பே பண்ணுவாருங்க. உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபா கட்டுறாரு அப்படின்னா 12 வருஷம் பே பண்ணுவார். 13 14 வெயிட்டிங் பீரியடு. 15வது வருஷத்துல இருந்து சேம் அதே 1,20,000 ரூபா சேம், அதுவும் சேமாக தான் வரும். பட் இது வந்து அவரோட ஆயுள் முழுக்க கிடைக்கும்.
ஓகேங்க சார்.
சார் இப்போ 80 வயசு அப்போ தான் ஸ்டார்ட்டே பண்ணுறாருன்னு வைங்க.
அந்த 4 வருஷத்துக்கு பே பண்ணலாங்க.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அவருக்கு ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சிடும். இப்போ 80 வயசில் இருக்கார், அவர் ஆரோக்கியமாக இருக்கணும், அவரோட வேலையை அவரே செஞ்சு கொடுக்குற அளவுக்கு இருந்தாலே போதுமானது.
ஓகே.
80 வயசுலாம் ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா நம்ம 84 வயசு வரைக்கும் தான் கொடுக்குறோம்.
ம்
அந்த வருஷத்துக்கு 10 லட்சம் 10 லட்சம் போடுறாருன்னா 4 வருஷம் 40 லட்ச ரூபா போட்டிருப்பார்.
ம்
அவருக்கு டெஃபர்மெண்ட் பீரியடுங்கிறது வேணும்னா விடலாம், வேண்டாட்டி அந்த 40 லட்ச ரூபா கட்டியிருப்பார் பார்த்தீங்களா, அதுலேருந்து அவருக்கு பென்ஷன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே
சப்போஸ் ஒரு 90 வயசில் இறந்துடுறாரு அப்படின்னா அவங்களோட நாமினிக்கு மீதி அமௌண்ட்டை கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்க.
சார். இப்போ 80ல் ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு வைங்களேன், 84 4 வருஷம் கட்டிகிட்டு இருக்கும்போது இது ஆகிட்டாருன்னா அந்த அமௌண்ட்டு
டபுள் the அமௌண்ட்டை நாமினிக்கு கொடுத்துருவோம்,
1 லட்ச ரூபா கட்டியிருந்தாருன்னா 2 லட்ச ரூபா.
2 லட்சமாக கொடுத்துருவோம். இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா 45 வயசில் நான் 1 லட்ச ரூபா பே பண்ணுறேன். அதே வருஷம் டாடா கம்பெனி எனக்கு வருஷம் 1 லேக் பே பண்ணும். அப்போ ரிஸ்க் பெனிஃபிட் 2 லட்சமாக ஆட் ஆயிரும். 2 வருஷம் வெயிட் பண்ணுவேன். 15வது வருஷத்துல இருந்து எனக்கு வருஷம் வருஷம் டாடா கம்பெனி 1,20,000 1,20,000 அப்படியே கொடுத்துக்கிட்டே வருங்க. இங்கே ரிஸ்க் பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, 24 லட்சம் இருக்குங்களா, அதில் குறைஞ்சிக்கிட்டே வரும். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் வாங்கினதுக்கு அப்புறமும் நம்ம கட்டின 12 லட்சங்கிறது அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம உயிரோடு இருக்க வரைக்கும் வாங்கிட்டே இருக்கலாம். ரிஸ்க்குன்னு ஆனதுக்கப்புறம் நம்மளோட நாமினி யாரோ அவங்களுக்கு அந்த கட்டின 12 லட்சத்தையும் கொடுத்துட்றோம். கட்டுற காலத்தில் ஏதாவது ரிஸ்க் அப்படின்னா டபுள் the அமௌண்ட்டாக நாமினி கொடுத்துட்றோம். பெண்ணும் சன்னும் கைவிட்டால் கூட பென்ஷன் கைவிடாதுங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு ஒரு 10,000 ரூபா வந்தது அப்படின்னா கூட பேர குழந்தைங்களுக்கோ இல்லை அவங்களோட மருத்துவ செலவு பார்க்குறதுக்கோ அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். யாரையும் எதிர்பார்த்து இருக்கணுங்கிறது இல்லை.
எதிர்பார்க்க தேவையில்ல.
இந்த பென்ஷன் பாலிசியும் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆக்சுவலா நம்ம மக்கள்லாம் வந்து கட்டுறோம், அந்த வருஷமே நமக்கு ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படின்றது தான் நெறைய பேரு பார்ப்பாங்க சார்.
சரி இருக்கு. இங்கே பாருங்க, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட எல்லா பிளான்ஸுமே இருக்குது.
ஆ. இருக்கு. அதான், அதான் சார்.
கிட்டத்தட்ட ஒரு 45 வகையான பிளான்ஸ் இருக்குது.
ஓகேங்க சார்.
எல்லாமே சொன்னோம் அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆயிரும்.
ம்.
குறிப்பிட்ட இப்போ இந்த மாதிரி கேட்டீங்கல்ல, இந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வருஷம் நீங்கள் 1 லேக் பே பண்ணுறீங்க.
ஆ. ஓகேங்க சார்.
பே பண்ணுற பீரியட் எல்லாமே நம்மகிட்ட 12 இயர்ஸ் பே பண்ணால் போதும். என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் 12 இயர்ஸ் பே பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வருஷத்துலேருந்து நீங்கள் பே 1 லட்ச ரூபா நான் கொடுக்குறீங்க அப்படின்னா அடுத்த மூணாவது நாள் நான் 40,000 ரூபா உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
சூப்பர்.
ஓகேங்களா?
ஓகேங்க சார்.
அதே மாதிரி எந்த வயசு வரைக்கும் கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட 100 வயசு வரைக்கும் கொடுப்பேன். இதுக்கு 12 வருஷம் மட்டும் பே பண்ணால் போதும்.
போதும். ஓகே, ஓகேங்க சார்.
நீங்கள் பாலிசி எடுத்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வந்து மூணாவது நாள் நான் உங்களுக்கு 40,000 ரூபா கொடுத்துட்றேன். இதே மாதிரி எது வரைக்கும் கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட 100 வயசு வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ரிஸ்க் பெனிஃபிட்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா நான் 11 லட்ச ரூபா கொடுத்துட்றேன்.
ஓகே.
கட்டுற 12 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 11 லட்ச ரூபா அப்படியே இருக்கும். 13 14 எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு இருப்பீங்க. அந்த 40,000 40,000ங்கிறத வாங்கிட்டு இருப்பீங்க. வாங்கிட்டு இருக்கிற காலத்தில் ரிஸ்க் பெனிஃபிட் ஆட் ஆகிட்டே போகும்.
ஓ!
11 13 15 17 இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்.
ஓ!
கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20-30 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவே 1 கோடிக்கு மேலே டேர்ம் பிளான் மாதிரி ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகேங்க சார். ஓ!
இந்த பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவல் டு டேர்ம் பிளான் கூட நம்ம சொல்லுவோம்.
ஓகே, ஓகே, ஓகேங்க சார்.
இது வந்து SVIP, smart value income plan.
Okay sir, இது Okay. இது வந்து 12 வருஷம் 1 lakh கட்டிகிட்டு இருக்கும்போது கட்டாமையே ரிஸ்க் ஆயிடுச்சுன்னா?
அப்படியே 11 லட்ச ரூபா கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஓகே சார். கட்டுனதுக்கப்புறம் ரிஸ்க் ஆனதுன்னா
12 வருஷம் கட்டி முடிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் ரிஸ்க்னா
13வது வருஷமே இதாகுதுன்னு வைங்க, அப்போ நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்?
அதே 11 லட்ச ரூபா தான் கிடைக்குங்க.
ஓகே.
இப்போ கட்டி கட்டி 12 வருஷம் கட்டி முடிச்சிட்டார், அதுக்கப்புறம் ஒரு 25 வருஷம் வாங்கிட்டார், அதுக்கப்புறம் ரிஸ்க்னா எல்லாமே டாக்குமெண்ட்டில் பிரிண்டடாக வந்துருங்க. இவர் எவ்வளோ கட்டுறாரு, ரிஸ்க் பெனிஃபிட் எவ்வளவு, மெச்சூரிட்டியில் எவ்வளோ கிடைக்குது, டெத் பெனிஃபிட்ல ஸ்பெஷல் சரண்டர் வேல்யூ எவ்வளோ இருக்குது, எல்லாமே டாக்குமெண்ட்டில் பிரிண்டடாக வந்துடும். என்ன பிரிண்டட் வருதோ ஒரு ரூபா கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது, எல்லாம் ஃபிக்ஸட் கேரண்டட். உங்களுக்கு பாண்ட்லேயே டைப் பண்ணி வந்துடுவாங்க, கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
டாட்டா எப்படின்னா பிரச்சனை ஆகும், அந்த பிரச்சனை என்ன?
இந்த பிளானா?
எனக்கு இதுவும் பிடிச்சிருக்குண்ணா, நீங்களும்
ம். எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு இப்போதைக்கு.
ஓகே, அப்போ லாகின் பண்ணிடலாங்களா?
ஆமாங்க சார்.
ரைட். இப்போ என்ன லாகின்க்கு வந்து ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட Aadhaar card, PAN card, mobile number, mail ID, bank document, nominee details, உங்களோட ஹைட்டு வெயிட் இதெல்லாம் நீங்களே சொன்னீங்க அப்படின்னா அப்படியே டைப் பண்ணி லாகின் பண்ணிடலாம்.
சரிங்க sir. okay. ஓகேங்க சார்.
லாகின் போயிடலாங்களா?
பண்ணிடலாம் sir.
Right.
ம். Smart value income plan.
Yeah, login எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா
ம். Super sir. மொபைல் தான்.
Digital India.
S
Digital India.
கரெக்டாக 5 மினிட்ஸ் தான்.
அப்படிங்களா சார்?
யா
இது டாக்குமெண்ட்லாம் எப்படிங்க சார் வரும்?
சார், டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கலாகவும் இருக்குது, இல்லை எனக்கு மெயிலில் இருந்தாவே போதும் அப்படின்னா டிஜிட்டலாகவும் இருக்குது.
நம்ம இங்கே. ஓ ஓ!
நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அப்படிதாங்க.
அப்படி. ஓகே, ஓகே.
உங்களுக்கு போத் ரெண்டுமே வேணும் அப்படின்னா ரெண்டுமே அனுப்பிச்சுட்ருவோம்.
ஓகே, ஓகேங்க சார்.
சார், அப்படியே உங்களோட பேர் sir, mobile number,
என் பேர் இளம் பூரணன் sir.
லாலே லாலே லாலா
mail ID?
லாலே லாலே லாலா.
ஃபோட்டோ வேணும்ல சார்? ஃபோட்டோ தேவையில்ல.
அல்ல சார், தேவையில்லை. ஆதார் நம்பர் சொன்னீங்கன்னாவே ஓடிபி போட்டு எடுத்துகிட்டு வந்துடும்.
ஓகே. ஓகே, ஓகேங்க சார்.
ஆதார் நம்பர் தெரியுங்களா? எனக்கு இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
தெரியாதுங்க சார். வாட்ஸ்அப் பண்ணிடுறேன் சார்.
ஓகே, பேனும் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, பேங்க் டீட்டெயில் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். எப்போ சார் பாலிசி இஷ்யூ ஆகும்?
சார், பாலிசி இஷ்யூங்கிறது நீங்கள் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணி வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே வந்து நம்ம அண்டர் ரைட்டிங் டீம் அவங்ககிட்ட போவோம்.
ம்.
அவங்க பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க.
ஓகேங்க சார்.
வெரிஃபிகேஷன் முடிஞ்சது அப்படின்னா அதிகபட்சம் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு 5 மினிட்ஸில் உங்களுக்கு பாலிசி சப்மிட் ஆகிடுது, இஷ்யூ ஆயிரும்.
ம். ஓகே, ஓகே. இஷ்யூ ஆகிடும். ஓகே.
டிஜிட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெயிலுக்கே வந்துடும். Your Policy இஷ்யூடுன்னு மெயில் வந்துடும்.
O! இல்லை. ஓகே.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபிசிக்கல் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் 4-3 டேஸில் வந்துருங்க.
ஓகே, ஓகேங்க சார். ஓகே, ஓகேங்க சார். இப்போ நம்ம இதில் டாட்டாவில் எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ நான் நிறைய பேங்க்கில் வந்து நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு அவங்க எஸ்ஐபியில் நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
சொல்லுங்கள். ம் ம் சார் சூப்பருங்க.
அந்த மாதிரி நம்ம இதில் எஸ்ஐபி இது இருக்குங்களா சார்?
இப்போ ஆக்சுவலி இப்போ நீங்கள் இதில் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் இதில் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 40,000 ரூபா கொடுக்குறோம்ல, நீங்கள் இதை போட்டு மூணாவது நாள் உங்களுக்கு 40,000 ரூபா வந்துடும்.
ஆமாங்க சார். ஓகேங்க சார். ஆமாங்க சார்.
அந்த பணத்தை அப்படியே எடுத்து எஸ்ஐபியில் போட்டுருங்க.
ஆமாங்க சார்.
சார் அந்த மாதிரி போட்டால் என்ன பெனிஃபிட்ஸ்?
அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் 1 lakh coverage கிடைக்குது. ப்ளஸ் அதில் நம்ம 40,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால அதுலுமே ஒரு நமக்கு கவரேஜும் கிடைக்குது, நம்மளோட ஃபண்டோட க்ரோத்தும் இருக்குது. ஓகேங்களா?
போடல சார். அதே மாதிரியே பண்ணிடலாம்.
ரைட்.
ரிட்டர்ன்ஸ் ஆனால் எவ்வளோ கிடைக்கும் சார்?
இல்லை, இப்போ ஐஆர்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 4%, 8% நிறைய சொல்கிறாங்க.
ஓகேங்க சார்.
பட் இன்றைக்கி மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாட்டாவோடது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50%, 30%க்கு மேலே தான் இருக்குது.
ஓ!
மார்னிங் ரேட்டிங் ஸ்டார்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீங்கள் வெப்பில் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கூகுள் பண்ணி பாருங்கள்.
சரி, சரி.
பட் அதிகபட்சம் உங்களுக்கு 15%க்கு மேலே 20%க்குள்ளே நீங்கள் போட்டு பாருங்கள்.
எவ்வளோ வருமேங்க சார்?
ஆமாம், நல்ல க்ரோத் கிடைக்குங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறது பேர் மினிமம் தான் சொல்கிறேன்.
Okay, okay. அதான், அதான்.
நம்ம டாட்டாவில் நம்ம மல்டி கேப் ஃபண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 50% ஒர்க் அவுட் பண்ணி காட்டிருக்காங்க.
ஓ! Okay, okay.
But நம்ம அவ்வளோ எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அது வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஏறுறதும் இறங்குறதும் நம்ம கையில் கிடையாது.
கிடையாது. ஆமா, ஆமா சார்.
பட் ஆனால் அந்த 15%ங்கிறது உங்களுக்கு சாலிடாக கிடைக்கும்.
கிடைக்கும். Okay, okay.
இன்னும் 10 வருஷத்தில் இந்தியா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லை க்ரோத்தில் இருக்குமா, டி க்ரோத்தில் இருக்குமா?
வேற மாரி இருக்கும் சார். கண்டிப்பா குரோத்ல தான் சார் இருக்கும்.
அப்போ நம்மளோட ஃபண்டுமே க்ரோத்தில் இருக்க தான் வாய்ப்புகள் அதிகம். இதை நீங்கள் எடுக்கிறது இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ அதான்.
முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2047இல் இன்சூரன்ஸ் ஃபார் ஆல் அப்படின்ட்டு டாட்டா வந்து ஐஆர்டி ரெஃபர் பண்ணி டாட்டா தான் அதை ஃபஸ்ட்டு தீமாக எடுத்திருக்காங்க.
ம், ம். Okay, okay, okay.
2047இல் எல்லா இடத்துக்கும் இன்சூரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீமை முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க. அதில் நீங்கள் எல்லாருமே இணைஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இன்சூரன்ஸ்க்கோட இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 24 இன்சூரன்ஸ் கம்பெனி தான் இருக்குது. But ஃபாரின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இன்சூரன்ஸ் கம்பெனி, கிட்டத்தட்ட 250 இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு மேலே இருக்குது.
Okay. ஆமா இருக்கு.
but நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி அவ்வளோ கொட்டி கிடக்குது.
Okay, okay sir.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு செக்யூர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது, அவங்களுக்கும் பெனிஃபிட்.
ம், ம்.
இப்போ சொன்ன பிளான்லாம் பார்த்தீங்கன்னா அம்சமான பிளானுங்க.
அதான், அதான், அதான். எல்லாம் பக்காவா இருக்குங்க சார்.
எவ்வளோ சொன்னீங்க?
ஆமாம் சார்.
இல்லை இல்லை,
சார் சேவிங்ஸ் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 பிளானுக்கு மேலே இருக்குது. பட் ஆமாம்,
மேலேயே இருக்குது.
நான் வந்து 2 போடுறேன் தம்பி. நீ என்னன்னு பார்த்துக்கோ.
நான் சேம் அதே போட்டுக்கலாம்.
பிளான் பண்ணு.
இல்லை, ஆக்சுவலி இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிருபன் சார் இருக்காருன்னா நிருபன் சார் என்ன எடுக்கிறாரு அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே அந்த பாலிசி தான் எடுப்பாங்க. ஏன் சொல்லுங்கள்? அவர் ஒரு தடவைக்கு 10 தடவை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் எடுப்பார்.
அவர் இல்லை, நான் தான்
அப்படிங்கும்போது நான் பெருசாக சிந்திக்க வேண்டாம்னா நான் அவர் என்ன பண்ணுறாரோ அதை நான் எடுத்துக்கிறேன்.
இல்லை, அதான் நான் சொல்ல வந்தேன். எப்படியும் நீங்கள் யோசிச்சு தான் பண்ணிருக்கு.
Thank you sir. Sir எப்போ சார் நமக்கு டாக்குமெண்ட் வரும்?
ஓகேங்க சார், ரைட் சார். லாகின் முடிஞ்சுது.
ஓகே.
அண்டர் ரைட்டிங் டீம் verification முடிஞ்ச உடனே உங்களுக்கு பாலிசி இஷ்யூடுன்னு சொல்லிட்டு மெயிலுக்கு மெசேஜ் வந்துடும்.
ஓகேங்க சார். மெயில் வந்துரும். Okay, okay sir.
வந்து 4 or 5 டேஸில் வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வீட்டுக்கே வந்துடும்.
வந்துரும். ஓகேங்க சார்.
அதுக்கு இடையில உங்களுக்கு டவுட் அப்படின்னா உங்களுக்கு பாலிசி டாக்குமெண்ட்டில் பேக் சைடில் உங்களுக்கு எல்லா விதமான இதுவும் இருக்கும்.
ம், ம்.
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மகிட்ட பாலிசி எடுத்துடுறாங்க, நீங்கள் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணி எல்லாமே வெரிஃபிகேஷன் பார்த்துக்கலாம். நான் ஃபோன் நம்பர், மெயில் ஐடி, நாமினி டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே டிஜிட்டல் வைஸாகவும் நம்மளே சேஞ்ச் பண்ணுறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அதில்.
ம். Okay okay.
ஓகேங்களா? அதுக்குன்னு தனியாக ஆப் இருக்குது. அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா நாமினி சேஞ்ச் பண்ணிக்கலாம், மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணிக்கலாம், பேங்க் அக்கௌண்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாமே ஓடிபி பேஸ் பண்ணி எல்லாமே டிஜிட்டல் இந்தியா தாங்க.
ஓகேங்க சார்.
எல்லாமே நம்ம அதில் பண்ணிக்கலாம்.
ஓகே. சரிங்க சார்.
இதில் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாட்டாவோட இதே இருக்குங்க.
ஓகேங்க சார்.
நீங்கள் ஜஸ்ட் ஹாய்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களோட டாக்குமெண்ட் வாட்ஸ்அப்லேயே வந்துடும்.
ஓ!
ஃபண்டோட வேல்யூ பார்த்துக்கலாம்.
Okay okay sir.
அந்த பாலிசியோட டாக்குமெண்ட்டில் நாளைக்கு ஒரு கிளைம் வருது, நான் யாரை போய் பார்க்கணும், அந்த பாலிசியோட டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏஜென்ட் போட்டிருக்காரு, எல்லா கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அப்படி இருந்துமே நான் யாரை கான்டாக்ட் பண்ணுறேங்கிறது SMS மூலிமா பண்ணலாம்.
ஓ!
வெப்சைட் இருக்குது, டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது.
Okay okay.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீங்கள் டோல் ஃப்ரீ நம்பர் கூப்பிட்டீங்க அப்படின்னா வித்தின் 24 ஹவர்ஸில் உங்கள் நியரஸ்ட் பிரான்ச்சில் இருந்து உங்கள் வீட்டில் வந்து அவங்க பார்த்துருவாங்க.
Okay okay. புரியுது புரியுது சார்.
யார் எதுக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற லோக்கல் பிரான்ச்சில் இருந்து உங்களுக்கு இண்டிகேட் வந்துடும். இந்த மாதிரி சம்பவம் அப்படின்னா டோர் ஸ்டெப் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க டாட்டாவில்.
ஓகே.
50 லட்ச ரூபாய்க்கு உள்ளே இருந்தது அப்படின்னா எக்ஸ்பிரஸ் கிளைம். நீங்கள் டாக்குமெண்ட் கொண்டாந்து ஆஃபீஸில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கிளைம் கேட்போம்.
ம் ம்.
அந்த டாக்குமெண்ட் என்னென்ன ப்ரொசீஜரோ அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா வித்தின் 4 ஹவர்ஸில் எக்ஸ்பிரஸ் கிளைம் பண்ணி கொடுத்துட்றோம் 50 லட்ச ரூபாய்க்கு உள்ளே இருந்தது அப்படின்னா.
ம். ஓ! Okay sir.
Okay sir, வேறு ஏதாவது டவுட் இல்லைங்களா?
வேறு எதுவும் இல்லைங்க சார். தம்பி எப்படி இருக்கு?
அவர் உண்மையாலுமே லெஜண்ட் தானே.
ஆ ஆ.
எல்லா பிளானுமே செம்மையாக இருக்குது.
நான் சொன்னேன்ல, எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ்னா கூட அவங்களுக்கு ஓகே இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கும். நாம வந்து நாமெல்லாம் மிடில் கிளாஸ் தான். நான் மிடில் கிளாஸ் தான் தம்பி.
ஆமாண்ணா.
எனக்கு வந்து அந்த ரெண்டு பிளான் தம்பி. அது அந்த பிளான் சூப்பர்ல. அதாவது நீ SVIP smart value income plan, அதில் வந்து நீ 1 lakh போடுற, மூணாவது நாள் வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கே அது வந்துடுது. அதாவது 37,200 ரூபாய் வந்துடுது.
அதை தூக்கி இன்னொன்று
அதை தூக்கி இன்னொரு இதில் போட்டேன்னா அது வேற லெவல் க்ரோத்து கொடுக்குது.
இதை விட அந்த க்ரோத் அதிகமாக இருக்கலாம்ண்ணா.
அந்த க்ரோத்து அதிகமாக இருக்குது. ஸோ ரெண்டுமே சேர்த்து பார்த்தோன்னா ஆவரேஜாக ஒரு 35வது வருஷம் நம்மளுடைய பேங்க்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 கோடி ரூபாய் இருக்கும்.
இல்லை, ரெண்டாவது இந்த டாட்டா வந்து நம்பலாம்.
ஆமாம், அது நம்பி.
நம்பிக்கைன்னா டாட்டா, டாட்டானா நம்பிக்கை. எனக்கு இன்னொன்று என்ன பிடிச்சிருக்குன்னா, இப்போ அவர் சொன்னார்ல, டூ வீலர் இடிச்சுட்டு ஏதாவது ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ ஆனால் தான் கிளைம் பண்ண முடியும். இல்லைன்னா அது அவ்வளோதான், நம்ம போட்ட பணம் போட்ட பணம் அப்படியே போயிடும்.
ஆமாம்,
ஆனால் இங்கே போட்ட பணத்துக்கு எல்லாமே வட்டியோடு சேர்த்து கொடுக்குறாங்க. உள்ள ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணிட்டா அது 2 மடங்காக தான் ரிட்டர்ன்ஸ் தராங்க.
தராங்க.
இந்த காலத்தில் கொடுத்த காசு கொடுத்தாலே அது பெரிய விஷயமா இருக்குன்னா, இப்போ வந்து வட்டியோடு சேர்த்தின்னும் போது இல்லை, வட்டியோடனா நம்ம மக்கள் புரியுற மாதிரி.
அது கரெக்ட் கரெக்ட்.
ஸோ
எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி எளிமையான வார்த்தை வட்டி.
வட்டி, அந்த வட்டின்னும் போது இது எவ்வளோ.
ஆமாம் ஆமாம் தம்பி, கண்டிப்பாக.
அது ரெண்டாவது அவர் மேலே நம்பிக்கை இருக்கலண்ணா, ரத்தன் டாட்டா.
ம் ம். Super super.
ரெண்டாவது அப்புறம் நம்ம மோகனூர்கார்
ஆமாம், அவர் வேற நம்ம சிஇஓ சந்திரசேகரா.
ஆமாண்ணா, அப்புறம் நாமக்கல் மோகனூர் தான்ண்ணா.
ஆ ஆ ஆ
சார் டபுள் நம்பிக்கை யூஸ்ஃபுல்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி, நான் இன்னைக்கு போட்டேன், நீ எப்போ போடுற?
நான் அடுத்த மாதம் போட்டுடலாண்ணா.
சரி தம்பி. வழக்கமாக நம்ம வாழ்கிறதுக்கு என்னென்ன விளாக்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். வாழ்க்கைக்கு பிறகும் நம்மளுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்றத நம்ம இதில்
நம்ம தேவை நம்ம குடும்பத்தோட.
தேவை எல்லாத்தையும் நம்ம இதில் சொல்லியிருக்கோம். மக்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
விருப்பப்படுறவங்க பக்கத்தில் எங்கேயாவது டாடா ஏ இருக்கும், அங்கே போய் அவங்க போட்டு
ஆஸ் யூஸ்வல் இதை நாங்கள் பெய்டு ப்ரொமோஷன் சொன்னால் டாட்டாங்க அவங்க குரூப்புக்கு நாங்கள் எங்கெங்க நம்ம பண்ண போகிறோம்.
பெய்டு ப்ரொமோஷன் பண்ண போகிறோம். இல்லை, நான் வந்து இங்கே போடுறதுக்காக வந்திருந்தது, சரி அது ஒரு விளாகாக பண்ணலாமே அப்படின்றதுக்காக தான் பண்ணது.
அவேர்னஸ் தான்ண்ணா இது.
கண்டிப்பாக. இன்னும் 4 நாளில் போஸ்ட்டில் வந்துடும் தம்பி, அதையும் நம்ம காட்டி இந்த வீடியோவுக்கு இன்னும் நம்பிக்கை வரும்ல, ஸோ அது பண்ணிடலாம்.
3 days later.
Guys, எனக்கு வந்து இந்த பிளான்ஸ் போட்டிருந்தேன் இல்லையா, கரெக்டாக 5வது நாள் எனக்கு வீட்டுக்கு இந்த போஸ்ட் வந்திருக்கு. ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த மாதிரி எல்லாருக்கும் இந்த பிளான் போட்டால், எந்த பிளான் போட்டாலும் எந்த இன்சூரன்ஸ் இது பண்ணாலும் 5 to 6 டேஸில் வந்துடும். ஸோ என்னுடைய பேர் போட்டு வந்துருச்சு, டி இளம்பூரணன். இதில் நான் என்ன பிளானில் வந்திருக்கேன், ஸ்மார்ட் வேல்யூ இன்கம் பிளான், இதுதான் நான் ஜாயின் பண்ணியிருக்கிறது. நான் வந்து 12 வருஷம் 1 லட்ச ரூபாய் 1 லட்ச ரூபாய் 12 வருஷம் கட்டுவேன். ஆக்சுவலி இது வந்து என் பையன் பேரில் தான் எடுத்திருக்கு. நானும் பையனும் 2 பேரும் சேர்ந்து, ஏன்னா அவனுடைய ஃபியூச்சருக்காக தான் இது பிளான் போட்டிருக்கேன். 12 வருஷம் 12 லட்சம் கட்டியிருப்பேன். அதுக்கப்புறமா வந்து அந்த 12 வருஷத்துலேயே எனக்கு வருஷம் வருஷம் 37,200 ரூபாய் வந்துட்டு இருக்கும். அது இல்லாமல் 100 வருஷம் வரைக்கும் எனக்கு வருஷம் வருஷம் 37,200 ரூபாய் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி புக்லெட் வந்துருச்சு. இதில் டோட்டலாக உள்ளுக்குள்ளார என்ன பாலிசி எடுத்திருக்கேன் அதோட டோட்டல் டீட்டெயில்ஸ் வந்து இதுக்குள்ளே இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி 1 லட்ச ரூபாய் வருஷம் வருஷம் கட்டுவேன். அப்படி கட்டிட்டு இருக்கிறப்பயே வருஷம் ஒவ்வொரு லட்ச ரூபாய் கட்டிட்டு இருப்பேன். அந்த ஒவ்வொரு வருஷமுமே வந்து 37,200 ரூபாய் என் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கும். அது இல்லாமல் 12 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் 100 வருஷம் வரைக்கும் 37,200 ரூபான்றது வருஷம் வருஷம் எனக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இதை டோட்டலாக கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப 2052 கிட்டத்தட்ட 10,12,60,140 ரூபாய் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்க. 12 லட்ச ரூபாய் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப 10 கோடி ரூபாய்க்கு மேலேயே வரும். ஏன்னா அது வந்து 8% தான் அவங்க கொடுத்துருக்காங்க. 15%லாம் போகிறப்ப இன்னும் நமக்கு இன்கம் வரும். இதில் சார் அந்த வீடியோவில் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த 37,200 ரூபாய் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நான் இன்னொரு பிளான்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அது இன்னைக்கு தான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பிளான்ல இருந்து ஒரு அமௌண்ட் வரும். இது ரெண்டையும் கால்குலேட் பண்றப்ப ஒரு ஃபியூச்சருக்கு பெஸ்ட் பிளான் இது. ஃபியூச்சர்ன்ட்டு இல்லை, இந்த நம்ம வாழ்றப்பயே நமக்கு நல்ல ஒரு இன்கம் இதில் வந்துட்டு இருக்கும். இந்த டாடா ஏஐல என்னென்ன பிளான்ஸ் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா டெஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், அதுக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க.
மக்களே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி இன்சூரன்ஸ் வந்து முக்கியமான விஷயம்.
ஆமாம், உண்மைதான் தம்பி.
அப்படிதாண்ணா. அதனால்
இல்லை, ஆக்சுவலாக மக்கள் நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ்னா என்னன்னே தெரியாம ஆட்கள்லாம் இருக்காங்க.
இருக்காங்கண்ணா.
ஆனால் ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் இன்சூரன்ஸோட விழிப்புணர்வு பயங்கரமாக ஆயிடுச்சு தம்பி.
நம்ம சொல்கிறதோட அவங்க வந்தாங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்.
வந்தாங்கன்னா தெரியும். ஆமாம். ஸோ
ஸோ இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
நன்றி.
நன்றி. யோகம் Vlogs.
Yogam Vlogs.